அன்பு உடன்பிறப்புகளுக்கு அன்பான யூடியூப் BEST LAND SAKTHIயின் அன்பு வணக்கம். இந்த இடம் ரெட்ஹில்ஸ்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் Cmda அப்ரூவ்லேயே டாப்பாக புக்கான ஒரு நல்ல இடம். மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே, பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே பேக் சைடு இருக்கும். அந்த மாதிரி ஒரு அருமையான இடத்த பார்க்கலாம். ரெட்ஹில்ஸு மின்னல் வேகத்தில் போகுதுங்க. செம்ம ராயலாக மாறிக்கிட்டே வருது. சென்னையிலேருந்து வரவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடமா ரெட்ஹில்ஸ் மாறிக்கிட்டு தான் இருக்குது. அதுவே ரொம்ப சந்தோஷம். நிறைய கஸ்டமர் வராங்க, நிறைய பேர் வாங்குறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியான நிகழ்வுலாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்களும் வரணும். வாங்காதவர்கள் சென்னையிலேருந்து வரவங்க வந்து வாங்குங்க. நல்ல அருமையான இடமா இருக்குது. Cmda அப்ரூவ்டு இடம். த்ரீ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுங்க. இந்த வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம், நெமிலிச்சேரி, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப்லேருந்து உங்கள் வாழ்க்கையின் லைஃப் ஸ்டைலே மாற்றக்கூடிய ஒரு செம்மையான இடம். பைபாஸ் ரோடு, வண்டலூர் பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தாங்க இருக்கும் இந்த இடம். போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கார் ஷோரூமும் இருக்கும். ரெட்ஹில்ஸு இன்னும் எங்கே தான் போக போகுதுன்னு தெரில, அந்தளவுக்கு வளர்ச்சி ஆகிட்டே இருக்குது. எல்லாமே கிடைக்குது. மால்லேருந்து கடைகள்லேருந்து எல்லாமே இருக்கும். க பெரிய கல்யாண மண்டபம், ஸ்கூல்ஸ், வேலம்மாள், டிஜேஎஸ், ஆர்எம்கே எல்லாமே இந்த இடத்துலேருந்து ரொம்ப பக்கமாக இருக்கும். அடையார் ஆனந்தபவன் ஸ்வீட் ஸ்டாலும் பக்கத்துலேயே இருக்கும். எல்லா வசதிகளும் கொண்ட ஒரு டாப் டக்கர் இடம் தான் இந்த இடம். இதை பார்த்தா வாங்காமல் போக மாட்டீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள் இடத்த. இதாங்க இடம். இதில் வந்து அறநூற்றி எழுபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, எழுநூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, எழுநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஆயிரத்தி நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, அரை கிரவுண்ட் இருக்குது. எவ்வளோ நாள் வாங்கிக்கிங்க, இருபது லட்ச ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். உங்களுக்கு மெயின் ரோடு நம்ம இடத்துலேருந்து பார்த்தாலே பஸ் போகிறது தெரியும். உள்ளே பார்க் இருக்குது. பூஞ்சோலை மாதிரி இருக்குங்க. சும்மா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பசுமை நிறைந்த இடம்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல இடம். ஃபுல்லாக பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் தான். நீங்கள் நாளைக்கே வீடு கட்டலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக வீடுகள் வந்துக்கிட்டு இருக்குது. நீங்களும் வந்தீங்கன்னா நிறைய வீடுகள் கட்டலாம். இருக்கிறது ஆனால் அஞ்சாறு பிளாட் தான் இருக்குது. எல்லாமே புக் ஆயிடுச்சு. வாங்குறவங்க ஹவுசிங் லோன் போட்டு வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. வீடுகளும் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக வீடுகள் தான். நம்ம இடத்த பின்னாடி இருக்கிற வீடுகள் நம்ம முன்னாடியே இருக்கோம். இது நம்ம இடத்த தாண்டி இருக்கிற வீடுகள்லாம் இது. இந்த இடத்துலேருந்து கொஞ்சம் தூரம் அப்படி வந்தீங்கனாலே, நடந்து வந்தாலே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நம்ம இடத்துலேருந்து பார்த்தாலே பஸ் போகிறது தெரியும். அவ்வளோ பக்கமாக இருக்கும். பஸ் ஸ்டாப்புக்கு பேக் சைடில் இருக்கும். த்ரீ தௌசண்ட் தாங்க square feet rate. Main road அருகில் நீங்கள் வாங்க வேண்டும் விருப்பம் உள்ளவர்கள் இந்த இடம் லட்டு மாதிரி செம்ம சூப்பராக இருக்கும்.
இருபது லட்சம் டுவெண்ட்டி லேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். லோன் எலிஜிபிள் இருக்குது. சிஎம்டி அப்ரூவ்ட் இடம். வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம் போகிற பைபாஸ் ரோட்லேருந்து ஒன் கிலோமீட்டர்லேயே இருக்கும். பக்கத்தில் பெரிய மெடிக்கல் காலேஜும் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே தெரியும். அனைத்து வசதிகளும் ரெட்ஹில்ஸ்லேருந்து ஒரு த்ரீ மினிட்ஸ் தான் ஆகும் நம்ம இடத்துக்கு போகிறது. மூணு நிமிஷத்துலேயே நம்ம இடத்துக்கு போயிடலாம். அவ்வளோ பக்கமாக இருக்கும். ராயல் லுக் அப்படின்னா இந்த இடத்துல சொல்லலாம். அந்த மாதிரி தான் நல்லாயிருக்கும். எனி டைம் பஸ் வசதிங்க. நிமிஷத்துக்கு ஒரு பஸ் போயிட்டே இருக்கும். ஆட்டோ, ஷேர் ஆட்டோலேருந்து பாருங்கள், பஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நின்னீங்கன்னா பஸ் ஏறி வந்துக்கிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே பின்னாடி தான். எவ்வளோ பஸ்ஸுங்க வருது தெரியுமா? டெய்லி ஆயிரக்கணக்கான பஸ்ஸுகள் வருது. இந்த பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே பேக் சைடு நடந்து போகக்கூடிய ஒரு நல்ல இடமா இருக்கும். பாருங்கள், டுவெண்ட்டி லேக்ஸ்லேருந்தே இருக்குது. எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கோங்க. நல்ல இடம். கொஞ்சம் பிளாட்டு தான் இருக்குது. பக்கத்தில் பெருசாக ஏதோ கட்ட போகிறாங்க. எல்லாம் வந்ததுக்கப்புறம் இந்த ரேட்டு கன்ஃபார்மாக மாறும். மாறக்கூடிய இடம், அழகான இடங்க. வாங்கி வச்சாலும் விலை ஏறக்கூடிய இடமா இருக்கும். இது direct sale, no commission, no brokerage. அப்படியே கம்பெனிலேருந்து அப்படியே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கம்பெனி ஆள் தான் நான். டைரெக்டாக நீங்கள் வாங்கிக்கலாம். கொஞ்சம் உடனே முடிக்கிறதா இருந்தால் கொஞ்சம் ரேட் நெகோசியேட் பண்ணிக்கலாம். நல்ல இடம். Twenty four feet road, thirty feet road. பார்க்கவே நீங்கள் பார்த்தீங்கன்னா வாங்கிடுவீங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். வாங்க, ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.